Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு புட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு புட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக சில பேர் வந்து இந்த மரவள்ளி கிழங்குல அடை தோசை தான் வந்து ஊற்றிருப்பாங்க. நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்கோட பெனிஃபிட்ஸ், இதுக்கு இன்னொரு நேம் என்ன, அதெல்லாம் பார்க்க போகிறோங்க. இந்த புட்டு ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா நாலே இன்க்ரீடியன்ஸில் நம்ம ஈஸியாக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபி வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் மரவள்ளி கிழங்கு ஒன்று வந்து எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி பெருசாக. சப்போஸ் உங்கள்கிட்ட சின்னதாக இருக்குன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மரவள்ளி கிழங்குக்கு இன்னொரு நேம் என்னென்னு பார்ப்போம். இப்போ மரவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு, குச்சிவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு, மரசீனி கிழங்கு, இவ்வளோ பேர் இருக்குங்க இதுக்கெல்லாம். இந்த மரவள்ளி கிழங்குல தான் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்து நமக்கு ரெடி பண்ணுறாங்க. இப்போ மரவள்ளி கிழங்குல இருக்க தோலை வந்து எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க ஒரு டிப் மாதிரி. ஃபஸ்ட்டு ஒரு கத்தி எடுத்து இந்த மரவள்ளி கிழங்குல இருக்க சைடு இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு கோடு மாரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ தோலை வந்து எடுத்து பாருங்கள், ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இப்போது நான் எடுத்திருக்க கிழங்குக்கு தோலெல்லாம் வந்து நல்லா சீவிட்டேங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ கேரட் சீவுறதை எடுத்து கேரட் சீவுற மாதிரி இதை நல்லா சீவிக்கங்க. இப்போ இதோட பெனிஃபிட்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதோட ஃபஸ்ட்டு பெனிஃபிட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கண் பார்வை திறனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் வெயிட் லாஸ் நீங்கள் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, அதுவும் ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கிழங்கை வந்து சாப்பிட்டு பண்ணுங்கள். வெயிட் லாஸ் ஆக இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் நமக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து வந்து அதிகமாக இருக்குது. மாவு சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. நமக்கு நம்ம உடலுக்கு எனர்ஜியும் இது வந்து கொடுக்குதுங்க. இதோட பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. இப்போ நான் எல்லா கிழங்கையும் வந்து சீவிட்டேங்க. இப்போ இந்த கிழங்கை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா பிழிஞ்சுக்கோங்க ஒரு கிண்ணத்தில். அதுலேருந்து நமக்கு வந்து பால் கிடைக்கும். இந்த பாலை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் தோசைக்கு நம்ம மாவுலாம் ரெடி பண்ணுவோம்ல, அப்போ இந்த பாலை வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ நமக்கு தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இந்த கிழங்கை இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ எல்லா கிழங்கையும் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இந்த பாலை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு அடை தான் பண்ண போகிறேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த புட்டு வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குல இருக்க பாலை வந்து பிழிஞ்சிட்டு பண்ணுங்கள். அப்போனா தான் புட்டு கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு.
இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து தேவைப்படுதுங்க. தேங்காய் வந்து நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு கத்தியால் வந்து கீறும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த தேங்காவை வந்து வச்சுருங்க. ரெண்டு இல்லைன்னா மூணு நிமிஷம் வச்சுக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ வந்து ஒரு கோடு வந்து போட்டுருங்க. போட்டு இப்போ வந்து தேங்காய் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும் வெளில. இப்போ தேங்காயை இந்த மாதிரி நல்லா சீவிக்கங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அதில் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது மேலே நான் ஸ்டாண்டு வச்சுருக்கேங்க. ஒரு பிளேட் வந்து இது மேலே வச்சுக்கோங்க. இது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ அகலமான ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கு சீவி வச்சுருந்தோம்ல, அதை இதில் வந்து போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. இப்போ சுகர் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் நம்ம பேலன்ஸ் வச்சுருந்தோம்ல, அதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கிழங்க வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் இது மேலே கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதை வந்து மேலே வந்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் மினிட்ஸ் வந்து வெந்தாலே போதுங்க. இப்போ நமக்கு பேலன்ஸ் வந்து கிழங்கு வந்து இருக்கிறதுனால இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து போடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த புட்டு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதேமாரி ஒரு கிண்ணம் எடுத்து ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கிழங்க போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் துருவலை வந்து போட்டுக்கோங்க. இப்போது ஃபோர் மினிட்ஸ் ஆனதும் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம புட்டு வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கதையும் இதே மாதிரியே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்க டிப்ஸு, பெனிஃபிட்ஸு, அப்புறம் அந்த புட்டு ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.